நின்று உங்களுக்கு தெரியும், ஒன்றிய பட்ஜெட்டிலே தமிழ்நாடு என்ற பெயர் கூட உச்சரிக்கப்படாத அந்த நிலையிலும் ஒவ்வொரு நாளும் தமிழ் மக்களுக்காக, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மக்களுக்காக திட்டங்களை தீட்டி தந்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான திட்டங்களை தீட்டி தந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு எல்லாரையும் விட இன்னும் சிறப்பாக தெரியும். ஏனென்றால் இது பெண்களின் முன்னேற்றத்திற்கான முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு ஆட்சி. மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், விடியல் பயணமாக இருக்கட்டும், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் கல்லூரிக்கு போய் படிக்கும் போது அவர்களுடைய கல்வி தடைபட்டுவிடக்கூடாது என்பதற்காக அந்த பெண்களுக்காக தரக்கூடிய புதுமை பெண் திட்டத்தின் கீழாக 1000 ரூபாய் வழங்குவதாக இருக்கட்டும், பெண்களுக்கு மட்டுமா கல்வி, ஆண்களுக்கு இல்லையா என்ற கேள்வி வந்த பொழுது உடனே அவர்களுக்கும் தமிழ் புதல்வன் என்ற அந்த திட்டத்தின் வழியாக முதலமைச்சர் அவர்கள் இளைஞர்களுக்கும் கல்வி கற்பதற்காக 1000 ரூபாய் வழங்குவேன் என்று வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பாக முத்தாய்ப்பாக நம்முடைய பிள்ளைகள் தொடர்ந்து.